என்னை மீறி பாகிஸ்தான் மீது கை வைத்து விடுவீர்களா என்று இந்திய பிரதமர் இந்திரா காந்தியை உலக நாடுகள் மிரட்டிய போது, இதை கேட்ட பிறகு டிசம்பர் மூன்று ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்று ஆண்டு அப்போ பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க அனைத்து இந்திய படைகளும் கிளம்புங்கள் என்று உத்தரவு போடுகிறார் இந்திரா காந்தி. இந்த விஷயம் தெரிந்த ஐநா சபை பாகிஸ்தான் மீது போர் செய்வதை உடனே நிறுத்துங்கள் என்று இந்தியாவுக்கு உத்தரவு போடுகிறது. இந்த நேரத்தில் திடீரென்று உள்ளே வந்து தனது வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவிற்கு ஆதரவாக ஐநா சபையின் உத்தரவை உடைத்து எறிகிறது. சோவியட் ரஷ்யா, இப்போது நீங்கள் பாகிஸ்தான் மீது கை வைத்தால் இந்தியாவின் ஒரு பகுதியே இருக்காது என்று போர்க்கப்பல்களை எடுத்து வந்து மிரட்டுகிறது. அமெரிக்கா இதையெல்லாம் பார்த்து பாகிஸ்தான் மீது எந்தவித போரும் வேண்டாம், நமக்கு நம் உயிர்தான் முக்கியம் என்று இந்திய மக்கள் ஒரு பக்கம் சொல்ல, எந்த அந்நிய நாட்டின் சக்திக்கும் நாம் பயப்படக்கூடாது என்று மேடையில் தைரியமாக சொல்கிறார் இந்திரா காந்தி. கடைசியில் சொன்னது போலவே ஒரு பக்கம் ரஷ்யா போர்க்கப்பல்கள் எடுத்து வந்து இந்தியாவிற்கு பாதுகாப்பாக நிற்கவும், மறுபக்கம் இந்தியா பாகிஸ்தானிடம் வெற்றி கொண்டு பங்களாதேஷிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இரும்பு பெண்மணியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.